உங்களுடைய செய்திகளை உடனுக்குடன் பார்க்க லைக், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றிகள் பல. தமிழக வெற்றிக் கழகம் வடசென்னை வடக்கு மாவட்டம் பெரம்பூர் சட்டமன்ற தொகுதியில் 34வது வட்டத்தில் சமத்துவ பொங்கல் விழா. தமிழக வெற்றிக் கழக தலைவர் தளபதி விஜய் அவர்களின் நல்வழியில் கழக பொதுச் செயலாளர் N.ஆனந்த் அவர்களின் வழிகாட்டுதலின்படி தமிழக வெற்றிக் கழகம் வடசென்னை வடக்கு மாவட்டம் பெரம்பூர் சட்டமன்ற தொகுதியில் 34வது வட்டத்தில் சமத்துவ பொங்கல் விழாவை வடசென்னை வடக்கு மாவட்ட தலைவர் V.சிவா மற்றும் B.ஜெகன் அவர்களின் தலைமையில் KJS. Soundararajan மற்றும் ரா.லிவிவினோ அவர்களின் முன்னிலையில் பெரம்பூர் சட்டமன்ற தொகுதி திருத்தங்கல் நாட்டார் கல்லூரி அருகில் மாரி, அசோக், பிரபாகரன், ரஞ்சித், ஜார்ஜ் ஆகியோர் ஏற்பாட்டில் பொங்கல் பரிசாக பெண்களுக்கு புடவை, அரிசி, கரும்பு மற்றும் நலத்திட்ட உதவிகளை 100க்கும் மேற்பட்டோருக்கு வழங்கினார்கள். இந்நிகழ்ச்சியில் நிர்வாகிகள், மகளிர் அணி நிர்வாகிகள், தொண்டர்கள், பொதுமக்கள் என பலர் கலந்து கொண்டனர்.
அனைவருக்கும் புது சரித்திரம் இனி பிறக்கும். போர் துவக்கம் களம் தடுக்கும். இது நட நடவென நடக்கும். பறை முழங்கிட தரை நடுங்கிட தலைமுறை தலை நிமிர்த்தும். இனம் விடுதலை இணை சுவைக்கும். ஒளி நிரந்தரம் என நிலைக்கும். இல்லாமல் போராடு வெல்லும் வரை, இல்லாமை இல்லாமல் செல்லும் வரை, துப்பாக்கு துப்பாய தூவும் மழை, நினைத்தால் முடிப்போம் மாறும் நிலை. வாகை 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 வெற்றி தமிழ் வாகை, யானை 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 இது இரட்டை போர் யானை. வாகை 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 வெற்றி தமிழ் வாகை, யானை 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 இது இரட்டை போர் யானை.
என் நெஞ்சில் குடியிருக்கும் தோழர்களே, பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும்னு சொன்ன ஆதியோன் திருவள்ளுவருடைய வழியில நம்முடைய தமிழக வெற்றி கழகத்தின் கொள்கை தலைவர்களா பகுத்தறிவு பகலவன் தந்தை பெரியாரையும், பார்போற்றும் பெருந்தலைவர் காமராஜரையும், அரசியல் சட்ட மாமேதை டாக்டர் அம்பேத்கரையும், வீர தமிழ் மங்கை வேலு நாச்சியாரையும், மக்கள் சேவகர் அஞ்சலை அம்மாளையும் நம்முடைய அரசியல் வழிகாட்டிகளா ஏற்று சாதி, மத, பாலின பாகுபாடு இல்லாத சமத்துவ சமுதாயத்தை உண்டாக்க மதச்சார்பற்ற சமூக நீதி கொள்கைகள், அதாவது செக்யூலர் சோஷியல் ஜஸ்டிஸ் ஐடியாலஜிஸோட நம்ம தமிழக வெற்றி கழகத்தின் வழியா உங்களுக்காக உழைக்கணும்னு நான் வரேன்.
கொள்கை தலைவர்கள் யார்? கொள்கை வேர் தன்னை பார். கொள்கை தலைவர்கள் யார்? கொள்கை வேர் தன்னை பார். மொழி எழுந்திட தரை எழுந்திட உறுதியில் மன உறுதியும் பெற மத இன மொழி பால் இனமது சமம் என புது யுகம் பிறந்திட மருத்துவம் காற்றுணவோடு கல்வி உலக தரமடைந்திட அறிவியலோடு அழகிய தமிழ்நாடு நம் புகழ் வானுயர்ந்திட நமது உரிமை நமது பெருமை எனக்கு இணைய மாறும் நிலைமை பயனுற பயனுற என் தலைமுறை வழிவர வெற்றி தலைவன் வழியில் நித்தம் செல்வோம். கொள்கை தலைவன் வழியில் யுத்தம் வெல்வோம். ஒன்றாக மண்ணோரை கொண்டாடவே மதச்சார்பு இல்லா ஜனம் சேரவே.
தளபதி பேரை கேட்டு தமிழகம் நடுங்குது. தவறுகள் ஓடிக்கிட தனிப்படை கிளம்புது. அண்ணா என்றழைத்தோம் பாச தளபதியே, சொன்னால் கொடுப்போம் எங்கள் குணநிதியே, கொண்டாடுறோம் உன்னை கொண்டாடுவோம் வாரியா.